அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் பசியின் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு சிறிது அளவிலான உணவு கிடைக்கிறது. அதை சாப்பிட்டு அவர்களுடைய வயர் நிரம்பிய பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி இன்னக்கும் லதுஸ்அலுன்ன அனின் நஈமி ஹாதல் யௌம். என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக இந்த நாளினுடைய இந்த ஒரு நிஅமத்தை குறித்து நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த ஒரு சிறிய நிஅமத்தை பற்றி கூட கேட்கப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொன்னால், நமக்கு அல்லாஹு தஆலா பல நிஅமத்துகளை தந்திருக்கின்றான். அந்த நிஅமத்துகளுக்கெல்லாம் நாம் அவனுக்கு நன்றி செலுத்துகின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துவீர்களே ஆனால் நான் அதை உங்களுக்கு அதிகப்படுத்தி தருகிறேன் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஆகவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக ஆகுவோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.